நான் உங்கள் கடல் பறவை. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடல் கிட்ட தாங்க. ஆமாங்க, க- இன்னைக்கு கடல் கிட்ட வந்தேன். வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வலை இழுத்துட்டு இருக்காங்க. என்ன வலைன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பெருவலைன்னு சொல்லுவோம். அந்த கரையில் போட்டு கயிறு இழுக்கிறது. அந்த பெருவலையை வந்து இப்போ வந்து அவங்க இழு வலை இழுத்துட்டு இருக்காங்க. அந்த வலை வந்து இன்னும் பாதி தூரம் இருக்குது, வந்துடும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும், ஒரு கால் ஹவரில் வந்துடும்னு வச்சிங்களேன். இப்போ வந்து அந்த வலை இழுக்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வலை இழுத்துட்டு இருக்காங்களா? ஆ, இந்த தான் இந்த வலை வந்து இப்போது வர வந்துட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், க கரையில் இப்போ இறங்கிட்டாரு. இப்போ வலையை இப்போ வந்து அவங்கள அந்த சத்தத்தோடு எழுப்பினாதான் அந்த மீன்கள்லாம் வந்து வ வலைக்குள்ளே போகும். பாருங்கள், தண்ணி தெ தெளிச்சு விட்றாரா? அந்த தண்ணி தெளித்து விட்டாதான் அது ஒரு ஒரு முறை. அப்படின்னு முறைன்னா இந்த வலை இழுக்கும்போது வந்து அந்த சத்தம் கொடுத்துக்கிட்டே இழுத்தாதான் வந்து அந்த மீனுங்கள் மீனுங்கள் ம மனுஷனோட குரலை கேட்டு வலைக்குள்ளே போகுன்ற ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் இந்த மாதிரி பண்ணுறது. பார்ப்போம் எவ்வளோ நேரம் அவங்க இழுக்கிறாங்கன்றது. இப்போ தான் வந்து இழுத்துருக்காங்க. அவரும் ம வலைகளை வந்து அவர் மடிச்சு விட்டுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடல் வந்து இவ்வளோ நேரத்துக்கும் அமைதியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், திடீர்னு காற்று கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து அலைகளும் வந்து வேகமாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து அலைகள் வேகமாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வலை இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். காற்று கிளம்பி வர காற்று பாருங்கள், அப்படியே படிப்படியாக படிப்படியாக வர ஆரம்பிச்சிடுச்சு. காற்று வர்றது அப்படியே தெரியுது. இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ கடல் அமைதியாக இருக்குது. அந்த பக்கம் பாருங்கள் அலைகள் கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அலைகள் எல்லாமே வேகமாக வர ஆரம்பிச்சிடும்.
இப்படி போயிடா.
எல்லாம் வலையில் இறங்கிட்டாங்க. ஆளடிக்குது,
இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்க.
எப்படின்னா ஆள் ஆயிரம் போயிட்டு
ஆ, ஆயிரரூவா ஆயிரரூவா வந்தால் போதுமே.
ஆள் ஆயிரம் போயிட்டு
இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற இதுக்கு மாட்டு பொங்கலுக்கு அதுவும் ஆயிரரூபா ஆயிரரூபா வந்தால் போதுமல்ல.
போதும்.
ஆ,
இரும்பு வேறு அதிகமாகி போச்சு. எல்லாருக்கும் வருதா? நமக்கு தான் வருதா? இரும்பு எல்லாருக்கும் வருதா?
பனி பெய்யுதுல்ல.
ஆமாம். ஃபோன் பேசுகிறாரா? ரெஸ்ட் எடுத்து
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அலடிக்க அந்த தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி அடித்து அது மீன் எல்லாமே வலைக்குள்ளே போகிறதுக்காக வந்து அதை தண்ணி அடிப்பாங்க. தண்ணி அடித்தாங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து மீனுங்க எல்லாம் அந்த பதட்டத்துலேயே வந்து வலை உள்ளே போயிடும். போய் நீ போய் அதை இது பண்ணிடலாம்ல, நீ நீ போய் ஓய் அடிக்க வேண்டியதானே.
யாருங்க? ஓய்யா, எனக்கு வேற வழி தெரியல, சளி.
சளி புஷ்ணு என்ன இது வலையில் ஒன்றுமே இல்லை. என்னடா பா பாறை மீன் பாறை. ஓ பா வெயிட்டாக மாட்டிக்குதுடா பாங்களா. வெயிட்ரா வெயிட்ரா வெயிட்ரா. சீலா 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 சீலா
ஆமா வா, என்ன என்ன கிட்ட வேணாம், கல்யாணம் வாலியா குண்டால வாரி போட. என்ன இதுவாட வளப்பட அம்மார் போடுதான் போட்டுது.
கைவல்ல ஒன்று வந்து
ஐயோ இல்லை, இவ்வளோ பெரிய மீன் ஆயிரம் ரூபாய்.
சீலா சீலா.
இதான் என்ன?
ஆ
அதானே இதானே யாருங்க?
மீன் எப்படி வளவில் மீன் எப்படி போகும்? இது கொஞ்சம் இதுவாக இருந்தா
போகிறோம் மீன்.
மீன் அதுக்கு மேலே வராது. நான் மீன் ஒரு மீன் நானூறுரூவா போடுவோம். அந்த மீன் அப்படியே வலையில் தர சொல்லிட்டு மீன் அந்த மீன் ரெண்டு மீன் கொடுத்தானுங்க.
நான் மாட்ட வெளியே ஆளடா கேட்குறேன், நம்ம தான் கேட்குறேன்.